நம்ம ஒரு தொழிலாளிகளுக்கு இன்னும் ஒரு பின் கூட ஒழுங்கா செய்ய தெரியல, ஏன் நம்ம மிஷினை செய்யறாங்களாம்.
சார் மன்னிக்கணும், உங்களை மாதிரி படிச்சவங்களாம் இப்படி பேசுறது அழகா இல்லை. உலகம் புகழும் தாஜ்மஹாலை கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா? தன்னிழல் தரையில் விழாத தஞ்சாவூர் கோபுரத்தை கட்டினானே அவன் அந்நிய நாட்டு தொழிலாளியா? இல்ல ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னால அவ்வளவு பெரிய காவேரிக்கு கல்லணை போட்டானே அவன் தான் அந்நிய நாட்டு தொழிலாளியா? இத்தனை அற்புதங்களை செஞ்சது நமது இந்திய தொழிலாளி சார். இன்ஜினியரிங் திறமையில இந்திய தொழிலாளி எந்த நாட்டுக்கும் சளைச்சவன் இல்லை.
நான் உங்க பாட்டங்காலத்தை பத்தி ஏன் ஏன் பேசுற? இப்ப என்ன நம்ம நிலைமை?
இப்போ ஒண்ணும் கெட்டு போகல, தொழிலாளர்கள் செய்ய தயாரா தான் இருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி உள்ளவங்க தான் ஒரு சின்ன பல் சக்கரம் உடைஞ்சு போனா கூட சீமைக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. காரணம், நமது நாட்டு தொழிலாளர்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பிரத்தியா கையையே எதிர்பார்த்து பழைக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால தான் ரெண்டு மாசம் இல்ல முடவும் ரெண்டாயிரம் தொழிலாளர்களை வேலையை விட்டு நிறுத்த கூட தயாரா இருக்கீங்க.
அப்பா, அவர் சொல்றது சரிதானேப்பா?
ம், அப்போ உன்னால இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் செய்திட முடியுமா?
நிச்சயமா முடியும்.
அதுதான் முடியும்னு சொல்றாரு, அவரே செய்யட்டுமே.
சரி, நீயே செய். மேனேஜர், இவருக்கு வேண்டிய சௌகரியங்கள்லாம் செய்து கொடு.
Yes sir. சரிங்க.
ம், செய்யட்டும் செய்யட்டும். படிச்சுட்டு வந்திருக்கிறாருல்ல மேனேஜர் சார். மிஷின் கெட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் நான் ஜவாப்தாரி இல்லைங்க.